சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஞானம் அறக்கட்டளையின் வீடு வழங்கும் விழாவில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணம் செல்கிறார். போருக்கு பின்னரும் முகாம்களில் வாழ்ந்து வந்த தமிழர்களுக்காக லைக்கா நிறுவனத்தின் ஞானம் அறக்கட்டளை 150 வீடுகளை நிர்மாணித்து இலவசமாக கையளிக்கவிருக்கிறது. ஞானம் அறக்கட்டளை லைக்கா குழுமத்தின் தலைவர் அலிராஜா சுபாஸ்கரனின் தாயார் ஞானாம்பிகை அவர்களின் பெயரில் அமைக்கப்பட்டுள்ள அறக்கட்டளையாகும். தமிழர்களுக்காக ஞானம் அறக்கட்டளை வவுனியா, சின்ன அடம்பன் மற்றும் புளியங்குளத்தில் புதிய வீடுகளை நிர்மாணித்திருக்கிறது. நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த புதிய வீடுகளை பயனாளிகளிடம் கையளிக்கும் விசேட விழா யாழ்ப்பாணத்தில் அடுத்த மாதம் 9ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்து கொள்கிறார். ஞானம் அறக்கட்டளையினால் அமைக்கப்பட்ட வீடுகளை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன் கைகளால் வழங்கி வைக்கவிருக்கிறார். ஈழத்தமிழர்களுக்கான இந்த நிகழ்ச்சியில் தான் பங்கேற்பது தனக்கு மகிழ்ச்சியை தருவதாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தெரிவித்திருக்கிறார். இத்தகைய நிகழ்ச்சியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்து கொள்வது இதுவே முதன்முறையாகும். இந்த நிகழ்ச்சியில் இலங்கையின் வடமாகாண முதல்வர் CV Vigneswaran, இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன், மலேசிய செனட் தலைவர் எஸ் விக்னேஸ்வரன், பிரிட்டனின் அனைத்து கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஜேம்ஸ் பெரி மற்றும் ஜஸ்டிஸ் கமிட்டி உறுப்பினர் திரு கீத் வாஸ் ஆகியோர் கலந்து கொள்கிறார்கள்.